வணக்கம் உறவுகளே. நம்மளோட இந்தியா 1947 சுதந்திரம் அடைஞ்சது. அந்த நேரத்துல வந்து இந்தியா வந்து ஒரே அரசாங்கத்துக்கு கீழே இல்லை, நிறைய பாளையத்துக்காரர்கள், நிசாம்கள், சமீன்கள், குறுநில மன்னர்கள் இப்படிலாம் இருந்தாங்க. இவங்க எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு ஒரே அரசாங்கத்துக்கு கீழே கொண்டு வர வேண்டிய அரசியல் சூழல் அப்ப இருந்திருக்கு. எல்லாருமே உடனே ஒத்துருக்க மாட்டாங்க. அப்படி ஒத்துக்காத ஒரு ராஜ்யத்தை பத்தின கதை தான் இந்த 18வது அட்சக்கோடு. இந்த கதையில என்ன அடிப்படை அப்படின்னு சொன்னா, ஹைதராபாத் செகந்திராபாத் நகரங்களுக்கு சொந்தமான நிசாம் சமஸ்தானம் வந்து இந்தியா கூட இணைய மறுத்து அடம் பிடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு இந்தியா கூட சேராம தனி நாடா இருக்கணும் அப்படிங்கிறது ஆசையா இருந்திருக்கு. ஸோ அந்த நேரத்துல அங்க நிலவுன அரசியல் அசாதாரண சூழலை பற்றி தான் இந்த நாவல் எழுதியிருக்கு. இதை எழுதினவர் அசோகமித்திரன். காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இந்த நாவல் வந்து 275 ருபீஸ். இதோட பக்கங்கள் வந்து 222 பக்கம் இருக்குது. இந்த நாவலோட கதை என்ன அப்படின்னா, அந்த இந்தியா சுதந்திரத்துக்கு பிறகு அந்த நிசாம் சமஸ்தானம் இணையும் அந்த இடைப்பட்ட காலகட்டத்துல வந்து அங்க சந்திரசேகரன் அப்படிங்கிற ஒரு பையனோட பார்வையில எழுதப்பட்ட ஒரு நாவலா இருக்குது. இந்த சந்திரசேகரன் யாரு அப்படின்னா, ஒரு சாதாரண ரயில்வே வேலை செய்யறவங்களோட பையன். காலேஜ் படிக்கிறான். அவனுக்கு கிரிக்கெட் பிடிக்கும். ஏரியா பசங்க கூட கிரிக்கெட் விளையாடுறான். அதுக்கப்புறமா காலேஜ்ல கிரிக்கெட் ப்ராக்டிஸ் போறான். வீட்டுக்கும் ஒரு நல்ல பிள்ளையா வளர்ந்துட்டு இருக்கிறான். அவங்க யார் அப்படின்னா, தமிழ்நாட்டுல இருந்து அங்க போய் வேலைக்கு சேர்ந்தவங்க, நம்ம தமிழ் குடும்பத்துல உள்ளவங்க. அவங்களோட வாழ்வியல் அந்த நேரத்துல எந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிறத இதுல எழுதியிருப்பாங்க. அது போக அந்த நேரத்துல ஒட்டுமொத்தமா அந்த ஹைதராபாத் செகந்திராபாத் நகரங்களோட நிலை என்ன மாதிரி இருந்தது அப்படின்ட்டு, இந்தியாவோட இணைக்கிறதுக்காக இந்திய அரசு வந்து அவங்க ஒத்துக்கல அப்படின்னால இந்தியால இருந்து அனுப்புற பண்டங்கள், அத்தியாவசிய பொருட்களை நிப்பாட்டுது. ஹைதராபாத் சமஸ்தானம் வந்து இந்தியாவோட ரூபா வந்து ஹைதராபாத்ல செல்லாது அப்படிங்கிறத சொல்லுது. ஒரு கட்டத்துல அடிப்படை தேவைகள் எதுவுமே ஹைதராபாத் மக்களுக்கு கிடைக்கல. அரிசி, பருப்பு எதுவுமே ரேஷன்ல கிடைக்கல, எண்ணெய் கிடைக்கல, பெட்ரோல் கிடைக்கல. ஹைதராபாத்ல அந்த நேரத்துல சோளமும் கடலை எண்ணெயும் தான் ஜாஸ்தியா கிடைச்சிருக்காங்க. இருக்கிற பஸ்லாம் கூட கடல் எண்ணெயில ஓடுற மாதிரி எழுதியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அசாதாரண சூழல் நடந்துகிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துல அது முடிவுக்கும் வருது. எந்த மாதிரி அது முடிவுக்கு வருது, அது அந்த முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறமா அங்க இருக்கிற மக்களோட நிலை என்னவாச்சு அப்படிங்கிறத இந்த நாவல்ல அசோகமித்திரன் அவர்கள் எழுதியிருப்பாங்க. இந்த நாவல் வந்து ஒரு புனைக்கதை அப்படின்ட்டு சொல்ல முடியாது. ஏன்னா அசோகமித்திரனோட இளமை கால வாழ்வியல் வந்து ஹைதராபாத்ல தான் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க அப்பா மரணத்துக்கு அப்புறம் தான் அவங்க சென்னைக்கு வந்தாங்க அப்படிங்கிறது அவர் வாழ்க்கை வரலாறு. அப்போ அவர் ஒருவேளை பார்த்த சம்பவங்களா இது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டேன். ஆனா இந்த வருஷங்களை கரெக்டா கால்குலேட் பண்ணி பார்த்தா தெரியும். அதுக்கப்புறமா இந்த நாவல்ல நிறைய விதமான மனிதர்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு இங்க இருந்து அங்க குடியேறி போன தமிழர்கள், அதுக்கப்புறமா வந்து ரஜாக்கர்கள், லம்பாடிகள், கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், நிசாம்கள், சட்டைக்காரங்க, இந்த மாதிரி நிறைய விதமான இனத்தை சேர்ந்த மனிதர்கள், ரெஃப்யூஜிஸ் இந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து அந்த நாட்களை என்னென்ன இன்னல்களை எதிர்கொண்டாங்க அப்படிங்கிறது இந்த புத்தகத்துல இருக்கும். கண்டிப்பா வந்து ரொம்ப எளிமையா ஆன நடையில தான் எழுதப்பட்டிருக்கும். ஆனா வந்து கொஞ்சம் அந்த ஹிஸ்டரியை தெரிஞ்சுக்காம படிக்க ஆரம்பிச்சா கஷ்டமா இருக்குமோ என்னமோ நினைக்கிறேன். ஏன்னா எனக்குமே தெரியல. அதுக்கப்புறம் எந்த சூழல்ல இந்த நாவல் எழுதப்பட்டது அப்படிங்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த கதை எனக்கு புரிய ஆரம்பிச்சது. இந்த கதையோட அறிமுகம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்து என்ன நாவலை பத்தி நம்ம சேனல்ல பதிவிடலாம் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.